இன்றைக்கி பாய் வீட்டு பிரியாணி தான் செய்ய போகிறேன். நான் எப்படி எங்கள் வீட்டில் பாய் வீட்டு பிரியாணி செய்முறையுடன் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே வாங்க, முழுவதுமாக எனது வீடியோ பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிக்கன் வந்து நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் வந்து நல்லா வந்து மஞ்சத்தூள், உப்பு, லெமன்லாம் போட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு திரும்பவும் வாஷ் பண்ணிவிடுவேன். வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையானவை வந்து மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகு ஜீரகம் போட்டு அரைச்சது. நீங்கள் குழம்பு பொடி போட்டுங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டு எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்ந்த மாதிரி நல்லா வந்து கலந்துக்கின்னு, இந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் குறுகலாக இருக்கிறதுனால நான் வந்து அகலமான பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிட்டேன். அகலமாக இருந்தால் தான் நம்ம வந்து அதை வந்து அந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்த மாதிரி நம்ம வந்து கிளறத்துக்கு கரெக்டாக இருக்கும். நாங்கள் இப்படி தான் வந்து செய்வோம் பிரியாணி. இது வந்து வடித்து நம்ம வந்து எடுத்து செய்கிறது சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணி அருமையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து விடணும். ரொம்ப மசாலா இதுக்கு தேவையில்லை. இது வறுக்க போகிறோம். இது வந்து பாதி பதமாக வறுக்க போகிறோம். அதனால் இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். மூடி போட்டு மூடிடுவோம். இதுக்கு தேவையானவை தயிர். தயிர் வந்து நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். தயிர் நான் வந்து ஒரு முக்கால் படி அளவுக்கு தான் வந்து ரைஸ் எடுத்து இந்த பிரியாணி செய்ய போகிறேன். நூறு கிராம் அளவுக்கு தயிர் போதுமானது. லெமன் வந்து ஒரு பாதி லெமன் போட்டுட்டு இதில் வந்து மசாலா சேர்த்துருவோம். நீங்கள் பிரியாணி மசாலா விருப்பம்னா சேர்த்துக்கங்க. நாங்கள் கரம் மசாலாலேயே எல்லாம் சேர்த்து அரைச்சிருவோம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நாங்கள் வந்து அரைச்சிருவோம். மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சிருவோம். இதில் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகு ஜீரகம் போட்ட மல்லித்தூள், நீங்கள் குழம்பு பொடி போட்டுக்கோங்க. இல்லை பிரியாணி மசாலா தான் வேணும்னா பிரியாணி மசாலாவும் போட்டுக்கலாம். வீட்டில் உள்ள மசாலாவே போதுமானது. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். எல்லாத்தையும் வந்து அந்த தயிரில் லெமனில் கலந்து விடுங்க. நான் வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள் பத்தாது போல் இருக்குது அப்படின்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துப்பேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கங்க. இப்போ தயிர் பாத்திரத்துலேயே கொஞ்சம் தண்ணி கலந்து கொஞ்சமாக ஒரு ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. சேர்த்து கலந்து விட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜார் எடுத்து ஒரு கட்டு அளவுக்கு நான் வந்து புதினா மல்லி எடுத்திருக்கேன். அதில் அரை பகுதி வந்து புதினா மல்லி வந்து இது மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். ரொம்ப நைஸாக வேணாம், கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இதில் வந்து நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான், மீடியமான வெங்காயம் நாலு ஸ்லைஸாக கட் பண்ணிக்கின்னு. தக்காளி மூணு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இதுக்கு வந்து பழுத்த மிளகாய் தான் கண்டிப்பாக போடணும்.
ஒரு நாலு ஐந்து மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த மிக்சி ஜாரில் அரைச்சதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன், அதையும் போட்டுப்போம். பாதி புதினா மல்லி கட்டு வந்து அதை பொடிசாக கட் பண்ணி அதையும் வந்து இந்த தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் பிரியாணிக்கு தேவையானவை. இந்த மசாலா இதெல்லாம் ரெடியாக இருக்காங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அகலமான பாத்திரம் வச்சுப்போம். எப்படி எப்படியும் வந்து பிரியாணிக்கு வந்து அகலமான பாத்திரம், அடி கனமான பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இதில் வந்து நான் கொஞ்சமாக தான் ஆயில் சேர்க்குறேன். ஏன்னா சிக்கனை வறுத்துட்டு அந்த ஆயிலும் இதில் சேர்க்க போகிறேன். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் கொஞ்சமாக எடுத்து இதை வந்து வறுக்க போகிறேன். வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கின்னு இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நம்ம வறுத்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வறுத்துக்கங்க. அப்புறம் வந்து முந்திரி வந்து ஒரு ஆறு ஏழு எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். இதுவும் வந்து இதில் வந்து திராட்சை சேர்ப்பாங்க, பிஸ்தா சேர்ப்பாங்க, நிறைய நட்ஸுகள் சேர்ப்பாங்க. இருந்தாலும் நான் முந்திரி மட்டும் போதுமானதுன்னு சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறமாக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கின்னு, வறுத்து எடுத்து தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கணும். இதை லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்க்க போகிறோம். பிரியாணிலாம் செய்து லாஸ்ட்டாக இதை வந்து மேலே தூவுறதுக்கு இதை எடுத்து வச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பிரியாணியை செய்து பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது கெஸ்ட்டுலாம் வந்தால் இதை நாங்கள் செய்வோம், சூப்பராக இருக்கும், அருமையான பிரியாணி. இது வடித்து தான் நாங்கள் செய்கிறது. இல்லை நாங்கள் வீட்டிலே செய்கிற மாதிரி இருந்தால் தம்மில் போட்டுடுவோம். தம்மில் போடுறது அது ஒரு டேஸ்ட்டு. வடித்து நம்ம வந்து சாதத்தை வடித்து நம்ம வந்து இந்த மாதிரி பிரியாணி செய்யும் போது டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ சின்னதாக ரெண்டு மூணு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும், அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே மாறிடும். அதில் தான் வந்து பிரியாணி சில பேருக்கு வந்து அந்த பக்குவமான முறையில் அந்த டேஸ்ட்டான முறையில் வரமாட்டேங்குது. பாக்கி உள்ள வெங்காயத்தை போட்டு இதில் வதக்கிடுவோம். வதக்கிட்டு இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கணும். எப்போதும் பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு அந்த வெங்காயம் வரணும். அப்போ தான் அந்த பிரியாணி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு தான் அதுக்குள்ளே மசாலாலாம் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம் இல்லையா, மல்லி புதினாவும் அதை வந்து இதில் சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுட்டு சேருங்க, அதுக்கு முன்னாடி சேர்க்காதீங்க. பழுத்த மிளகாய் வந்து எப்போதும் பிரியாணிக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒரு நாலு பழுத்த மிளகாய் போட்டிருக்கேன். நம்ம வந்து இல்லைன்னா காய்ந்த மிளகாய் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து அந்த சிக்கனில் வேறு நான் வந்து கலந்து விட்டுருக்கேன். இப்போ நல்லா ஒன்று சேர்ந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்துக்கங்க. இந்த வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும், நல்லா வந்து வதங்கி வரணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் குலைவாக வதங்கி வரணும். இந்த பழுத்த மிளகாய் வந்து கல்யாண வீட்டிலலாம் போடுவாங்க, அதான் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பழுத்த மிளகாய் கிடைச்சா போடுங்க பிரியாணி செய்கிறதா இருந்தால். அப்படி இல்லைன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். தக்காளி எடுத்து இதில் போட்டுப்போம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா சேர்ந்து ஒன்று சேர்ந்தா மாதிரி நம்ம வந்து கலந்துக்கணும். எனது வீடியோவை வந்து முழுமையாக பாருங்கள்.
பார்த்தா தான் உங்களுக்கு இதோட ஒவ்வொரு என்னென்ன நான் வந்து அந்த பிரியாணிக்கு ஒன்று ஒன்றா சேர்க்குறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு புரியும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து புரியாது. இப்படி செய்து நீங்கள் வந்து கொடுத்தா இது எப்படி செய்தீங்கன்னு சொல்லுவாங்க, கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து பாதி கட்டு பாதி போட்டுட்டோம். மொத்தம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கணும். அதில் தனியாக நான் வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ பாதி வந்து அந்த தக்காளியோட புதினா மல்லி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த அடுப்பில் நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன், அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஊற்றி கொஞ்சமாக வந்து இதை வந்து நம்ம பிரியாணியில் தான் சேர்க்க போகிறோம். அதனால் பொரிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த சிக்கனை வந்து ஒன்று ஒன்றா பொரிச்சிருவோம். பொரிச்சிட்டு நான் வந்து ஃபுல்லும் வந்து அதை வந்து காட்ட முடியல, ஏன்னா தனித்தனி அடுப்பில் நம்ம மாற்றி மாற்றி வைக்கிறதுனால நான் அது பொரியட்டோன்ட்டு வேறு அடுப்பில் மாற்றிட்டு இப்போ வந்து இந்த பிரியாணியை வந்து நல்லா வதக்கி விட்றத நான் எடுத்திருக்கேன். அது பாட்டு ஒரு பக்கம் வந்து இது நல்லா வந்து பாதி பதமாக அந்த சிக்கனை பொரித்து நம்ம எடுக்கணும். இப்போ இந்த மசாலாலாம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை வந்து இதோட கலந்துட்டு நல்லா அந்த கிரேவி மாதிரி வருன்னு. இதில் வந்து நான் ஒரு ஈரல் இருந்துச்சு, ஒரு லெக் பீஸ், அதை மட்டும் நான் அதில் போட்டிருப்பேன். உப்பு தேவையான அளவு வந்து உப்பு தேவையான அளவு வந்து நம்ம போட்டுக்கணும். அவ்வளோதான். நம்ம சிக்கனில் வேறு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. கரெக்டான பக்குவத்தில் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து இதே முறையில் நீங்கள் வந்து செய்முறையுடன் போட்டாக்கா அவ்வளோ அருமையாக இருக்கும். செய்து பாருங்கள், செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது கிரேவி பதத்துக்கு வரட்டும். இப்போ சிக்கனை வந்து அடுத்ததையும் நம்ம வறுத்துருவோம். வறுத்துட்டு இதை வந்து திருப்பி போட்டு, ஏன்னா ரொம்ப மொறு மொறுப்பாலாம் வறுக்கக்கூடாது, பாதி பதமாக தான் வறுக்குன்னு நம்ம இதில் வந்து கிரேவியில் போட்டு நம்ம வந்து அதை வேகத்தான் வைக்க போகிறோம். வறுத்து செய்யும் போது அது உடையாமல் இருக்கும், அந்த டேஸ்ட்டு வந்து கூடுதலாக கிடைக்கும் நமக்கு, அந்த சுவை. மற்ற பிரியாணி நம்ம செய்கிறத விட இப்படி செய்து நம்ம பார்க்கும்போது அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலாக இருக்கும். செய்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் வந்து சிக்கனை இந்த அளவுக்கு எடுத்தால் போதும், பாதி பதமாக. இந்த ஆயிலை வந்து நம்ம வந்து இந்த கிரேவியோட ஊ ஊற்ற போகிறோம். இந்த லெக் பீஸும் அந்த ஈரலும் வந்து இதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு எதனால் போட்டிருக்கேன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கட்டும் அந்த கிரேவி அப்படின்னு சொல்லிட்டு, சிக்கனோட வாசனையாக இருக்கும்னு. நம்ம போடக்கூட வேணாம், ஆயில் போட்டு நம்ம சிக்கனெல்லாம் சேர்க்க தான் போகிறோம். நான் வந்து அதில் வந்து கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஈரல்லாம் வந்து உடஞ்சிடும், அதனால் வந்து நான் அதிலேயே வந்து வேக வச்சுட்டேன். இப்போ அந்த சிக்கனை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த கிரேவி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்த உடனே அந்த வறுத்த சிக்கனை இதில் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இப்போ சாதம் வந்து நம்ம வந்து தனியாக ஒரு முக்கால் பதத்துக்கு அரை பதம் வெந்தால் போதும். அதனால் வந்து அதை வந்து நம்ம வடிக்க போகிறோம்.
இதை கலந்து விட்டுடுவோம். இது நல்லா அந்த கிரேவி வந்து அந்த சிக்கனில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடணும். எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ ரொம்ப மணமாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செய்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இதை மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ வந்து ரைஸுக்கு உள்ளதை நம்ம வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன், அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், சின்னதாக பட்டை. நம்ம வந்து ரைஸு அரை ஒரு முக்கால் படி அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பட்டை கிராம்புலாம் சேர்க்கணும். இந்த இதெல்லாம் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கணும், அதிகமாக போடக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வேண்டாம். இது கொஞ்சமாக வந்து புதினா மல்லி மட்டும் போட்டுக்கணும், அவ்வளோதான். இது கொதி வந்து ரைஸ் வந்து நான் ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊறட்டோன்னு வச்சுருக்கேன். அதை வந்து கொதி வந்த பிற்பாடு ஒரு அரை பதம் அல்லது ஒரு முக்கால் பதம், ரொம்ப வேக விட்டுறாதீங்க, ஒரு அரை பதமாக இருந்தால் போதும். அதுக்காக அரிசியாகவும் நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ரைஸ் எடுத்து இதில் போட்டுடுவோம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு திரும்ப நம்ம வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வந்தோடனே வடிகட்டிடணும், அவ்வளோதாங்க. இது வடிகட்டி நம்ம பிரியாணி செய்யும் போது அதோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம தம்மில் போடும் போது அந்த டேஸ்ட்டு ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் வந்து இது இன்னும் கூடுதலாக இருக்கும் சுவை. புதினா மல்லி போட்டிருக்கேன் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அரை பதத்துக்கு தான் நான் எடுத்தேன். மூடி போட்டு மூடிடுவோம். அடுத்தது ஒரு அரை பதத்துக்கு வெந்த உடனே நல்லா வேக விட்டுறாதீங்க, குழஞ்சிடும். இப்போ அது கிரேவி பதத்துக்கு ஒரு அடுப்பில் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வந்து ஒரு அடுப்பில் இருக்குது. அரை பதத்துக்கு வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ வடிகட்டிடுவோம் இதை. ஒரு பாத்திரத்தில், இந்த பாத்திரம் அடியில் ஒரு ப ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. மேலே வந்து வடிகட்டுற பாத்திரம் வச்சு நம்ம வடிகட்டணும். பார்த்து வடிகட்டுங்க, சூடாக இருக்கும். பார்த்து பக்குவமாக செய்யணும். அப்படி இல்லைன்னா வாஷ் பேசனில் வடிகட்டிடுங்க. நான் வந்து வீடியோக்காக காமிக்கணும் அப்படிங்க. நம்மளுக்கு வந்து பிரியாணி போட்டு போட்டு நமக்கு வந்து ட்ரைனிங் இருக்குது. பார்த்து புதுசாக செய்கிறவங்க பார்த்து பக்குவமாக செய்யுங்க. இதே போல் வடிகட்ட வேணாம், வாஷ் பேசனில் வடிகட்டுங்க. ஏன்னா நான் வீடியோ தெரியணும், எல்லாமே காமிக்கணுங்கிறதுக்காக ஒன் பை ஒன் பையாக நான் வந்து காமிச்சேன் உங்களுக்கு. இப்போ கிரேவி பதத்துக்கு அழகாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சாதத்தை நீங்கள் அடுக்கடுக்காக வைக்கணுனாலும் அது ஹைதராபாத் பிரியாணியாக போகும். நீங்கள் வந்து இப்படி வந்து நீங்கள் செய்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியும் செய்யலாம். அடுக்கடுக்காக வந்து இந்த கிரேவியை தனியாக எடுத்துட்டு நம்ம வந்து ஒன் பை ஒன் பையாக நம்ம வந்து வச்சு அடுக்கிட்டு மேலே வந்து புதினா மல்லிலாம் போட்டு அது அப்படியும் செய்யலாம். இப்போ நான் வந்து கிரேவி மேலேயே சாதத்தை கொட்டி நல்லா கிளறி விட்டுட்டு மேலே வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி வெங்காயம்லாம், அதை வந்து மேலே போட்டு அதுக்கு மேலே வந்து புதினா மல்லியை போட்டு மூடி போட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் அடியில் வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே வந்து மூடி போட்டுருந்தேன். மூடி போட்டு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப வாசனை தாங்கலை, வீடே மணக்கும். அந்த அளவுக்கு இந்த பிரியாணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு நான் ஒரு தோசைக்கல் மேலே இந்த பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டு வைங்க, இல்லைன்னா தண்ணி பாத்திரம், ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி பாதி வச்சு அதுக்கு மேலேயும் வைக்கலாம். நான் வந்து நம்ம ரசம்லாம் மிளகு ஜீரகம் நுணுக்கிற உரலில் வந்து வச்சுட்டேன். வெயிட்டான பாத்திரம் வச்சுட்டு அதை வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் விட்டு, இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம வந்து எடுக்க வேண்டியது தான். அது அதன் பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் சென்று பாருங்கள், எவ்வளோ அழகான பிரியாணி, சூப்பரான வடித்து வறுத்து விட்ட பிரியாணி அருமையாக எப்படி வேணாலும் நம்ம பேர் வச்சுக்கலாம். சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. அருமையாக இருக்கும். நம்ம வடித்து சா சாதம் எடுத்து இதில் சேர்க்கும் போது, அதுவும் வந்து அந்த சிக்கனை வறுத்தும் சேர்க்கும் போது அந்த டேஸ்ட்டே வந்து சொல்ல வார்த்தைகள் எல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பொல பொலன்னு அவ்வளோ நல்லாயிருக்கும். அது பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம். நான் ஜீரக சம்பா அரிசியில் தான் செய்திருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.